samugamtv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே 1 தொடக்கம் 7 முனைகளில் போரை நடத்தும் இஸ்ரேல் பிடிவாதம் பிடிக்கும் நெதன்யாகு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. காசா பகுதியை நிர்வகிப்பது தொடர்பாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அறிக்கைகள் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானம் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் முன்மொழிவுகளை நாங்கள் நிராகரிக்கவில்லை என்று கமாஸ் இயக்கம் தெரிவித்துள்ளது. எந்தவொரு ஒப்பந்தத்திலும் நிரந்தர போர் நிறுத்தம் பற்றி தெளிவான உறுதிப்படுத்தல் மற்றும் காசா பகுதியிலிருந்து முழுமையாக விலகுவது ஆகியவை அடங்கும் என்று இயக்கத்தின் வலியுறுத்தல் பாலஸ்தீனிய மக்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பு மற்றும் அழிப்பு போரை தவிர்ப்பதற்கும் நெதன்யாகுவின் முயற்சிகளை தடுப்பதாகும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான போரை நிறுத்த ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தை கட்டாயப்படுத்த சர்வதேச சமூகத்தையும் செயலில் உள்ள நாடுகளையும் விடாமுயற்சியுடன் செயல்பட இந்த இயக்கம் அழைப்பு விடுத்துள்ளது. மேலும் காசா பகுதி உட்படுத்தப்படும் விரிவான இனப்படுகொலைக்கு அதன் ஆதரவை நிறுத்த ஒரு தெளிவான முடிவை எடுக்க அமெரிக்க நிர்வாகத்திற்கு அழைப்பு விடுத்தது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு பாலஸ்தீனிய அரசை நிறுவ தயாராக இல்லை என்றும் காசா பகுதியை பாலஸ்தீனிய தேசிய ஆணையத்திடம் ஒப்படைக்க அனுமதிக்க மாட்டோம் என்றும் கூறினார். லெபனானின் இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கம் மற்றும் கிஸ்புல்லா, ஏமனின் கவுத்திகள் மற்றும் ஈராக், சிரியா, மேற்கு கரை மற்றும் ஈரானில் ஆயுத பிரிவுகளுடன் 7 முனைகளில் இஸ்ரேல் ஒரு போரை நடத்தி வருவதாக அவர் மேலும் கூறினார். காசாவில் தீவிரமான சண்டையின் காலம் முடிவுக்கு வரப்போகிறது என்று இஸ்ரேலிய பிரதமர் கூறினார். ஆனால் கமாஸ் இயக்கத்தை அகற்றுவதற்கு முன்பு போரை நிறுத்த தனது விருப்பமின்மையை அவர் வலியுறுத்தினார். விமான நிலையத்தை ஆயுத கிடங்காக மாற்றிய கிஸ்புல்லா என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. கிஸ்புல்லாவின் ஆயுத கிடங்கான பெய்ரூட் விமான நிலையம் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயற்படும் ஆயுத குழுக்களில் ஒன்றான கிஸ்புல்லாவின் பெருமளவான ஆயுதங்கள் பெய்ரூட் விமான நிலையத்தில் சேமித்து வைக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க செய்தித்தாளான த டெலிகிராஃப் கடந்த ஞாயிறன்று செய்தி வெளியிட்டுள்ளது. பெய்ரூட் சர்வதேச விமான நிலையத்தில் கிஸ்புல்லாவின் வெடிப்பொருட்கள், டாங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள் போன்றனவை பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஈரானில் தயாரிக்கப்பட்ட வழிகாட்டப்படாத பீரங்கி ராக்கெட்டுகள், குறுகிய தூர பதே 110 ஏவுகணைகள், புர்கான் ஏவுகணைகள் மற்றும் பிற ஏவுகணைகள் டிராபிக் கரீரி சர்வதேச விமான நிலையத்தில் சேமிக்கப்பட்டுள்ளன. சிரியாவில் தயாரிக்கப்பட்ட M600 ஏவுகணைகள், பதை 110 பதிப்பு, அத்துடன் 150 முதல் 200 மைல்களுக்கு மேல் தாக்கக்கூடிய ஏவுகணைகள் ஆகியவை இதில் அடங்கும். இருப்பினும் அந்த செய்தியை லெபனான் மறுத்துள்ளது. லெபனான் தி டெலிகிராஃப் செய்தித்தாளில் அறிக்கையிடப்பட்டுள்ள அவதூறுகளை நிவர்த்தி செய்வதற்கும் செய்தித்தாளின் பல்வேறு பொய்களை மறுப்பதற்கும் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்துவேன் என போக்குவரத்து அமைச்சர் அலிகாமி தெரிவித்தார்.
1301 ஹஜ் யாத்ரீகர்கள் உயிரிழப்பு, 83% பேர் அங்கீகாரம் பெறவில்லை என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக உள்ளது. இவ்வருடம் ஹஜ்ஜின் போது 1301 பேர் இறந்துள்ளதாக சவுதி சுகாதார அமைச்சர் அறிவித்துள்ளார். அவர்களில் 83% பேர் ஹஜ்ஜுக்கு அங்கீகாரம் பெறவில்லை. மேலும் அவர்கள் தங்குமிடம் அல்லது ஓய்வின்றி சூரியனுக்கு அடியில் நீண்ட தூரம் நடந்தார்கள். இதனால் நீரிழப்பு ஏற்பட்டு அவர்கள் இறந்திருக்கலாம் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதில் ஏராளமான முதியவர்கள் மற்றும் மக்கள் உள்ளனர். நாட்பட்ட நோய்களும் அவர்களின் இறப்புக்கு காரணம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இறந்த 1301 பேரின் குடும்பங்களுடன் தொடர்பு கொண்டு அவர்களின் அடையாளத்திற்கு பிறகு அவர்கள் மக்காவில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் ஹஜ் அமைச்சகம் அறிவித்துள்ளது. தென்கொரியாவில் தீ விபத்து, சீனர்கள் சதியா என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. தென்கொரியாவில் லித்தியம் பேட்டரி தொழிற்சாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 16 பேர் பலியாகியுள்ளனர். சியோலுக்கு தெற்கே உள்ள குவாங்சோங் நகரில் லித்தியம் பேட்டரி தயாரிக்கும் தொழிற்சாலை இயங்கி வருகின்றது. இங்கு திங்கட்கிழமை திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் 16 பேர் பலியானார்கள், 7 பேர் காயமடைந்தனர். மேலும் 6 பேரை காணவில்லை. காணாமல் போனவர்களில் பெரும்பாலானோர் சீனர்கள் உட்பட வெளிநாட்டினர் என்று உள்ளூர் தீயணைப்பு அதிகாரி கிம் ஜிங் ஜங் கூறினார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்திருப்பதாவது, தீ விபத்து ஏற்படுவதற்கு முன்பு தொழிற்சாலையில் மொத்தம் 102 பேர் பணி புரிந்தனர். இறந்தவர்கள் தரையில் படிக்கட்டுகள் வழியாக தப்பிக்க தவறியிருக்கலாம். காணாமல் போனவர்களின் மொபைல் போன் சிக்னல்கள் தொழிற்சாலையின் இரண்டாவது மாடியில் தென்பட்டது. தொழிலாளர்கள் ஆய்வு செய்து பேக்கேஜிங் செய்யும் போது பேட்டரிகள் வெடித்ததால் தீ விபத்து ஏற்பட்டதாக ஒருவர் கூறினார். இருப்பினும் விபத்துக்கான உண்மையான காரணம் கண்டறியப்படும் என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்காவை சாடும் புடின் உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட அனுமதி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. கிரிமியன் தீபகற்பத்தின் பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட உக்ரைனிய தாக்குதல்களுக்கு விளாடிமிர் புடின் அதிகாரிகள் அமெரிக்காவை குற்றம் சாட்டியுள்ளனர். குறித்த தாக்குதலில் 4 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் 150க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். செவாஸ்டோபோல் மீதான கொடிய தாக்குதலுக்கு உக்ரைனுக்கு அமெரிக்கா 5 ஏவுகணைகளை வழங்கியதாக அவர்கள் கூறுகின்றனர். செவாஸ்டோபோலின் பொதுமக்கள் மீது வேண்டுமென்ற ஏவுகணை தாக்குதலுக்கான பொறுப்பு எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்கிய வாஷிங்டன் மற்றும் இந்த தாக்குதல்கள் யாருடைய பிரதேசத்திலிருந்து மேற்கொள்ளப்பட்டது என்று ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கிளஸ்டர் போர்க்கப்பல்கள் பொருத்தப்பட்டு அமெரிக்க வழங்கிய ராணுவ தந்திரோபாய ஏவுகணை அமைப்பு ஏவுகணைகளில் 4 வான் பாதுகாப்பு அமைப்புகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் 1/5 பகுதியின் வெடிமருந்துகள் நடுப்பகுதியில் வெடித்ததாகவும் கூறினர். இந்த மாத தொடக்கத்தில் உக்ரைனிய நகரங்களை குறிவைத்து ரஷ்ய துருப்புக்களின் அதிகரித்து வரும் தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக ரஷ்யாவிற்குள் உள்ள பிரதேசங்களை தாக்க நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு பைடன் நிர்வாகம் ஒப்புதல் அளித்தது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.